நான் அந்த டைம் சொன்னேன்.
ஸோ ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். Welcome back to Sri Vedha Stickers. இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்முடைய ஆஃபீஸ் டூர் தாங்க. ஸோ நம்முடைய ஆஃபீஸ் டூர்ல நம்முடைய ப்ரீமியம் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கு. அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நம்ம வந்து டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்றோம். டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டிக்கர் ஒர்க்குங்க. ஸ்டிக்கர் ஒர்க்கு நம்ம வந்து நம்ம டெய்லி வந்து ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம். அதே மாதிரி தீபாவளி ஆஃபர்ஸ் இந்த மாதிரிலாம் பண்றோம். இப்போ ஸ்பெஷலாக ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டது. நம்ம 515 ஆஃபர் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கிறோம். ஐடி கார்டு, ஸோ அதெல்லாமே நம்ம போட்டுட்டு தான் இருக்கிறோம். ஸோ ஈவன் பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணி வாங்கிட்டு தான் இருக்காங்க. நமக்கு வந்து ஃபேஸ்புக்கில் நிறைய ஃபாலோவர்ஸ் அதுக்கு அதில் வந்து நமக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமா இப்போ நாம வந்து நமக்கு நம்ம பர்சனலாக நம்ம இது வச்சிருந்தோம். ஸோ இந்த இதில் வந்து சேனல்ல நம்ம போடுவோமே, நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம இதுலையும் சொல்லலாம், நிறைய பேர் ரீச் ஆகுமே அப்படின்றதுக்காக நம்ம இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்கெங்க ப்ராடக்ட்ஸ் என்னென்ன நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன், காட்டுறேன். ஸோ நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம லைக் கொடுங்க. Hi, thank you, thank you. Like கொடுத்து ரொம்ப நன்றி. ஸோ இப்போ வாங்க நம்முடைய ப்ராடக்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு தரேன்.